ஓம் நமோ நாராயணாய நமக. அக்ராஹ்ய சாஸ்வத கிருஷ்ணோ லோகிதாக்ஷ பிரத பிரதர்த்தனக பிரபூதஸ்திருத திருககுப்தாமா பவித்ரம் மங்களம் பரம். நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நம்மளுடைய கண்ணனுடைய அருளை பெறுவதற்கு நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் ஐம்பத்தி ஒன்பதாவது திருநாமம் லோகிதாக்ஷக. லோகிதாக்ஷக இதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தாங்கன்னா சிவந்த கண்களை உடையவர். அது சொல்லும் முறை எப்படி பார்த்தாங்கன்னா நமக்கு லோகிதாக்ஷாய நமக, லோகிதாக்ஷாய நமக. இது ஒரு பீசியஸான கதை தான். இந்த இந்த நம்மளுடைய எம்பெருமானுடைய கதைகளையும் பெருமைகளையும் பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அதாவது கைலாயத்தை கைலாயத்தில் வந்து சிவகணங்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த ரெண்டு சிவகணங்கள் யாருன்னு பார்த்தாங்கன்னா மால்யாவன், அடுத்தது வந்து புஷ்பதந்தன் புஷ்பதந்தன் என்று இருவருக்குள் எப்போ பாரு சண்டை. பிணக்குன்னா என்னன்னா சண்டைன்னு அர்த்தம். இருவரும் சண்டை போட்டுக்கொண்டு கொண்டே இருந்தன. இதை கண்டு கோபமுற்ற சிவனுக்கு மால்யாயனை சிலந்தியாகவும் புஷ்பந்தன் புஷ்பதந்தனை யானையாகவும் பிறக்கும்படி சபி சபித்தாராம். இருவரும் காவிரிக்கரையில் உள்ள திருவனைக்கா திருவனைக்காவல் என்ற தலத்தில் சிலந்தியாகவும் யானையாகவும் பிறந்தார்களாம். எங்கே? நம்ம திருவனைக்காவலில். அதனால் திருவனைக்காவலில் அதாவது வெண்ணா வெண்ணாவல் மரத்தை ஒரு மரம் இருக்குது, வெண்ணாவல் நாவல் மரம். அந்த மரத்தடியிலிருந்து சிவலிங்கத்தை பார்த்த சி சிலந்தி வலை பின்னி லிங்கத்தின் மேல் வெயில் படாமல் காத்ததாம். யார்? அந்த சிலந்தியாக வந்த யார்? பூ இது இவன், அப்புறம் மா மாலியவன் மாலியா மாலியவானை அவன் வந்து சிலந்தியா மாதிரி இதெல்லாம் சிவனுக்காக செய்தாராம். அந்த சிவலிங்கத்தை பூஜிப்பதற்கு தன் துதிக்கையால் கா காவேரியில் நீரினை எடுத்து வந்து சிலந்தி வலையை கண்டதும் அப்படியே தூசியால் இறைவனை அசுத்தம் செய்கிறீர்களே என்று வருந்தி அந்த வலையை கலைத்துவிட்டு லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து வந்தாராம் அந்த புஷ்ப புஷ்பதந்தனை. பாரு, இவன் வந்து சிலந்தி, நீ வந்து ஒரு எச்சில் வந்து ஒரு இது கட்டி அவருக்கு அசிங்கப்படுத்துகிற, நான் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதில் ஊற்றுறேன் அப்படின்னு திரும்பியும் அடுத்த நாள் மீண்டும் சி சிலந்தி லிங்கத்தின் மேல் வலையை பின்னியது. அதை கண்ட யானை மீண்டும் அதை அகற்றியது. கோபமுற்ற சிலந்தி துதிக்கையா அதாவது துதி துதிக்கையில் நுழைந்து யானையை கடிக்கவே வலி தாங்காது யானை வந்து துதிக்கையால் தரையில் மோதி சிலந்தியை கொன்றதோடு தான் தானும் இறந்துருச்சான். எப்படி பாருங்க, ரெண்டு பேர்த்துக்கும் மறு அப்படி ஆக்குனா ரெண்டு பேர் கோபமாக இருக்காங்கன்னா சிவகணத்தை இப்படி ஆக்குனாலும் திருப்பி சண்டை போட்டு ரெண்டு பேரும் இறந்துட்டாங்களாம். அப்போது இருவரும் கைலாயத்தை அடைந்தார்கள். சிலந்தியாய் இருந்த மால் மாலியவான் பார்வதி தேவியுடன் தான் முக்தி அடைய விரும்புவதாக தெரிவித்தான். நீ முக்தி பெற நான் வழி செய்கிறேன் என்று சொன்ன பார்வதி தேவி கும்பகோணத்துக்கு அருகே நாச்சியார் கோயிலில் கோவிலில் கொண்டுள்ள அதாவது என்னன்னா அதாவது வஞ்சுளவல்லி என்ற தாயாரிடம் மாலியவனுக்கு முக்தி அளிக்க திருமாலி திருமாலிடம் கேட்டாளாம். யார்? பார்வதி தேவி. உடனே வ அவனுக்கு வந்து வஞ்சுலவல்லியும் அதை ஏற்றா ஏற்றாளாம். மால்யவான் அடுத்த பிறவியில் சுபதேவன் என்ற சோழ மன்னனுடைய மனைவி கமலாதேவியின் கர்ப்பத்தை அடைந்தாளாம். அவளுக்கு பிரசவ வலி ஏற்பட்ட போது நீலகண்ட ரிக்வேதி என்ற பண்டிதர் அரண்மனைக்கு வந்து சரியாக இந்த குழந்தை இருபத்தி நான்கு நிமிடங்கள் கழு கழித்து இந்த குழந்தை பிறந்தால் இவனுக்கு திருமாலினுடைய சிவந்த திருக்கண்களின் திருவருள் இவளுக்கு கிடைக்கும் என்று கூறினாராம். யாரு? அந்த ரிக்வேத பண்டிதர். உடனே வந்து கூறினோன்னு சிவபெருமான் வந்து இவ்வாறு சொல்வது போல கமலாதேவிக்கு தோன்றியதாம். தனக்கு பிறந்த குழந்தை திருமாலினுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று எண்ணி அந்த தியாகத்தாய் என்ன தெரியுமா செஞ்சாராம்? யாரு? கமலாதேவி என்ன செஞ்சாலாம், குழந்தை பிறப்பதை இருபத்தி நான்கு நிமிடங்கள் தாமதம் தாமதம் இருபத்தி நாலு நிமிஷத்தில் பிறக்கணுன்றதுக்காக தாமதமாக தாமதமாக பிறந்துச்சுன்னா நமக்கு வந்து இதாக தாமதப்படுத்துவதற்காக தன்னை தலைகீழாக த கட்டி தொங்க விட சொன்னாலாம். ஏன்னா குழந்தை டபக்குன்னு வந்துடும், அதனால தலைகீழாக இருபத்தி நாலு ம இருபத்தி நாலு மணி நேரம் வந்து இருபத்தி நாலு நிமிடம் நிமிடம் வந்து அப்படி லேட்டாக பிறக்குன்றதுக்காக அப்படி தலைகீழாக கட்டி விட சொன்னாலாம். இருபத்தி நாலு நிமிடம் கழித்து குழந்தை பிறந்ததாம். எம்பெருமான் தன் செந்தாமரை கண்களால் குழந்தையை நன்கு நன்கு கடாட்சியத்தி கடாட்சித்தபடி குழந்தை கண்கள் செவந்திருந்தன. செங்கண்ணா என்று அவனை அழைத்துவிட்டு கமலாதேவி உயிர் நீத்தாளாம். பார்த்துக்கங்க, ஏன்னா அவளுக்கு வலி வந்துருச்சு. ஆனால் அது ஒரு அரை மணி நேரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து பிறந்துச்சுன்னா அதுக்கு திருமாலுடைய இதாக பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி செஞ்சதுனால அவள் கடைசியில் இறந்து போயிட்டாளாம் கமலாதேவி. அதனால் செங்கண்ணா செங்கண்ணன் செங்கண்ணன் என்று அவளுக்கு பெயர் சூட்டினாராம். அவ அவன் வந்து தகு தகுந்த வயதில் முடிசூட்டி கொண்டு நல்லாட்சி புரிந்து வந்தானாம். எழுபது சிவ கோயில்களை கட்டினாராம். முன்பிறவியில் தான் கட்டிய வலையை, யார் முன்பிறவியில் அவன் சிலந்தி வலை கட்டினார்ல, அதனால் யானை கலைத்தபடியால் அத்தனை கோயில்களையும் யானையை உள்ளே நுழைய முடியாதபடி மா வந்து மணிமாட கோவிலாக கட்டினாராம். எப்படி பாருங்க, அது அப்படியே அப்படியே மறுபிறவியில் வந்து தூரம் தெரியுது சொல்கிறோம்ல, போன பிறவியில் என்ன பாவம் செஞ்சோம், போன பிறவியில் என்ன நல்லது செஞ்சோன்றது அது பாருங்கள், மறுபிறவி வரைக்கும் அது தொடருன்றதுக்காக இப்படி செஞ்சுட்டாராம். சேரனும் பாண்டியனும் ஒரே நேரத்தில் கோச்செங்கட் சோழ கோச்செ கோச்செங்கன் சோழனை தாக்கி யுத்தத்தில் வீழ்த்தினார்கள். தோல்வி அடைந்த செங்கண்ணன் நாச்சியார் கோவிலுக்கு வந்து தான் பிறக்கும்போது தன் தாய்க்கு அறிவுரை கூறிய பண்டிதனான நீலகண்ட ரிக்வேதி சந்தித்தான். நீல அதான் தா தாய் தாய்க்கு வந்து நீ இருபத்தி நாலு மணி நேரம் கிடச்சா உனக்கு வந்து இவரோட அருள் கிடைக்கும்னு அந்த அவர் சொன்னார்ல அந்த பண்டிதர், அவரை வந்து நம்ம சந்திக்கணும், அதனால தான் நம்ம வந்து கடவுள் கடாட்சத்தோடு பிறந்தோம் அப்படின்னு அவரை போய் சந்தித்தான். அப்போது நாச்சியார் கோவிலில் வஞ்சிவள்ளி தாயாரோடு சிறு சிறு கோவில் எழுந்தருளிருந்த ஸ்ரீனிவாச பெருமானை வணங்கும்படி அறிவுறுத்தினாராம். யார்? அந்த நீலகண்ட ரிக்வேதர் இவர் பண்டிதர். அப்போ வந்து செங்கன் செங்கண்ணனும் ஸ்ரீனிவாச பெருமாளை வணங்க பெருமாள் தெய்வ தெய்வ வாள் ஒன்றை அவனுக்கு வழங்கினார். அந்த தெய்வ வாளை கொண்டு சேரனையும் பாண்டியனையும் வென்று வெற்றி வாகை சூடினாராம். யாரு? செங்கண்ணன் செங்கண்ணான் அப்படின்றவர் அவன் வந்து வென்றுட்டாராம். இதுவரை எழுபது சிவன் கோயில்கள் கட்டிய அவன் எழுபத்தி ஒன்றாவது ஒன் ஒன் எழுபத்தி ஒன்றாவது கோயிலாக ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு யானை நுழையாதபடி மணிமாடக் கோவில் கட்டினாராம். அதுதான் கும்பகோணத்தின் அருகில் உள்ள நாச்சியார் கோவிலில் ஸ்ரீனிவாச பெருமான் கோயில். அதற்கு முன் சிறு சந்நிதியாக இருந்த அந்த கோ திருக்கோயிலை பிரம்மாண்டமான மணிமா மணிமாட கோவிலாக செங்கண்ணன் இதை வந்து கட்டி முடித்து அங்கேயே முக்தி அடைந்தும் விட்டாராம். யாருடைய? திருமாலுடைய கடாட்சத்தால். நாம் ஒருவரை அன்போடு பார்த்தால் நம் கண் செவ்வ நம் கண் வந்து செவ்வரி ஓடியிருக்கும். செங்கண்ணன் செங்கண்ணான் போன்ற அடியர்களை அன்புடன் நோக்கி அவர்களை குளிர கடாட்சிப்பத்தால் எப்போதும் திருமாலின் கண்கள் சிவந்திருக்கின்றன. லோகிதா லோகிதம் என்ற சிவப்பு. லோகிதம்னா லோகிதாட்சன்னா என்னன்னா லோகிதம் என்றால் வந்து சிவப்புன்னு அர்த்தம். அதான் லோகிதாக்ஷா என்று சிவந்த கண்களை உடையவன் என்று பொருள். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது திருநாமமாக கூறப்படுகிறது. லோகிதாக்ஷாய நமக லோகிதாக்ஷாய நமக என்று தினமும் சொல்லி வந்தால் அன்பர்கள் நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச தன் சிவந்த கண்களால் கடாட்சிப்பார் என்று அர்த்தம். எப்படி பாருங்க, எவ்வளோ அழகான கதை இல்லை? என்னன்னு பார்த்தாங்கன்னா அவருக்கு வந்து அந்த சிவந்த கண்கள் கிடைக்கின்றதுக்காக தாய் தியாகம் செஞ்சு இவனை இவளை பெற்றெடுத்தால், பெற்றெடுத்ததுக்கப்புறம் எப்படி நம்மளுக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு கடாட்சியம் கிடச்சிச்சின்னு அவருக்கு போய் எழுபத்தி ஓராவது கோயிலாக எழுபது கோயில் சிவபெருமானுக்கு கட்டிட்டு எழுபத்தி ஓராவது கோயிலாக இவருக்கு கட்டி அதில் வந்து செங்கனுடைய கடாட்சத்தால் முக்தி அடைந்தார். திருமாலினுடைய செங்கன், செங்கன்னா சிவப்பு கண்கள் கடாட்சத்தால் யாருக்கு? இவருக்கு மு முக்தி கிடைச்சது அவருக்கு. அதனால தான் அவருக்கு வந்து செங்கண்ணான் என்று பெயரும் வந்ததால் தான் அவருடைய செங்கன் தான் இவருக்கு கிடைச்சதுனால அவருக்கு முக்தி கிடைச்சிருச்சுமா. இதான் பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். ரொம்ப நல்ல கதைகள் நம்ம படிங்க. ஓகேவா? வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.